Hi friends, இன்றைக்கி ஃபிஷ் ஃப்ரை பண்ண ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை teaspoon Kashmir red chilli powder, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கூடவே எட்டு பல் உரித்த பூண்டு. இது எல்லாத்தையும் ஒன்றா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு நமக்கு பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலா பேஸ்ட்டை வச்சு நம்ம எந்த வகையான மீனை கூட பொரிச்சு எடுக்கலாம். இன்றைக்கி நான் அரை கிலோ வஞ்சர மீன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மசாலா கூட அரை டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அரை டேபிள் ஸ்பூன் சோள மாவு, கூடவே ஃபிஷ் ஃப்ரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மசாலா மீனில் ரெண்டு பக்கட்டும் நல்லா கோட் ஆகிற வரைக்கும் இது மாதிரி பிரட்டிடுங்க. இது மாதிரி இருக்கிற எல்லா மீனையும் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். மீன் எல்லாம் மசாலாவில் நல்லா ஊறி வந்தால் தான் சாப்பிட்றப்ப நல்லா ஜூஸியாக முறுமுறுன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு. மீனை பொரித்து எடுத்துடலாம். அதுக்கு ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஃப்ரை பேன் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற மீன் துண்டுகளை ஒன்று ஒன்றா அதில் எடுத்து போட்டுடலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் நமக்கு நல்லா வெந்துருச்சு. இதை திருப்பி போட்டுடலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு நீங்கள் முள் அதிகமாக இல்லாத மீனை சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பார்த்து மெதுவாக திருப்புங்க. ஏன்னா அதில் முள் இல்லாததுனால உடஞ்சி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், எல்லா மீன் துண்டுகளையும் நம்ம திருப்பி போட்டாச்சு. இப்போ இந்த பக்கம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு பக்கமும் குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டான ஃபிஷ் ஃப்ரை நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.